ஸ்ரீ கணேசநாதர் கதை. உஜ்ஜயினி நகரிலே கணேசநாதர் என்ற ஒரு பக்தர் வாழ்ந்து வந்தார். இவர் எப்பொழுதும் பாண்டுரங்கனது புகழையே பாடும் பழக்கம் கொண்டிருந்தார். எதை செய்தாலும் இறைவனுக்கே அர்ப்பணமாகச் செய்யும் ஆற்றல் பெற்றவர். இவர் தம்மிடமுள்ள செல்வத்தையெல்லாம் தான தர்மங்கள் செய்து விரக்தராய் பண்டரீபுரம் வந்து பக்தி செய்து கொண்டிருந்தார். இவருடைய பாடல்கள் கேட்போர் செவிக்கு அமுதமாகி மக்களை வசீகரித்தன. அவற்றின் இசை இனிமையிலும் சொற்சுவை பொருட்சுவையிலும் ஈடுபட்ட பலர் இவரது இசையின் பெருமையை பற்றி சத்ரபதி சிவாஜியிடம் தெரிவித்தனர். அவர் அங்கிருந்து புறப்பட்டு பண்டரீபுரம் வந்து கணேசநாதரை கண்டு வணங்கி தொழுது.